AramNaadu பார்வையாளர்கள் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஆன்மீக சுற்றுலாவுக்காக வந்த ரயிலில் இன்று அதிகாலை மதுரையில் தீ விபத்து சார். இந்த தீ விபத்து நடந்ததுக்கு என்ன சார் காரணம்?
அதான் தீ விபத்து ஃபஸ்ட்டு நடந்ததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே சமைச்சிருக்காங்க. இதுதான் மெயினான ரீசன். கேஸ் ஸ்டவ் இருக்குது, அது எரிந்த நிலையில் அந்த கேஸு சிலிண்டர் ரெக்கவரி ஆகிருக்கு.
சிலிண்டர் வெடித்ததா சொல்லப்படுது.
ஆமாம், சிலிண்டர் வெடித்த சத்தமும் கேட்டதாக சொல்கிறாங்க. வெடிக்காமல் ஒரு தீ விபத்துன்னு மட்டும் இருந்ததுன்னா அவங்க மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் கதவை திறந்துட்டு கூட இறங்கியிருக்கலாம். பெரும்பாலானவங்க தூங்கிட்டு இருந்தவங்க. இந்த சம்பவம் நகழ் நடந்ததுன்னு ரஃபாக பார்த்தீங்கன்னா போலீஸோட ரெக்கார்ட் படி இப்போ சொல்கிற தகவல் படி அஞ்சே கால் மணி, அஞ்சு மணிலேருந்து அஞ்சே காலுக்குள்ளே நடந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரெயினில் இவங்க வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுபத்தி ரெண்டு பெர்த் இருக்கும் ஜென்ரலாக. அதில் ஒரு டிடி இருக்கும். அதை கழிச்சுக்கிட்டிங்கன்னா எழுபத்தோரு பெர்த்து ஜென்ரலாக நீங்கள் வெளியூர்லேருந்து வரக்கூடிய நீ ஸ்லீப்பிங் ஸ்லீப்பரோட ஸ்லீப்பர் கோச்சாக இருந்ததுன்னா. ஸோ அது மாதிரி இந்த கோச்சில் வந்து அறுபத்தி மூணு பேர் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து ப்ரைவேட் கோச்.
இது வந்து ஒரு பிரைவேட் கோச்.
அதாவது ப்ரைவேட்னா இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் கூட நம்ம இப்போ நீங்கள் சப்போஸ் சுபாஷ் கூட உங்கள் கல்யாணத்துக்கு இப்போ ஏற்பாடு பண்ணீங்களோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்கோ கல்யாணத்துக்குன்னா ஒரு கோச் புக் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு தனியாக என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான சார்ஜஸ் இருக்குது. அதுக்கு ரயில்வே சதர்ன் ரயில்வேலோட ஆஃபீஸில் போனீங்கன்னா அது நம்ம சென்ட்ரல்லலாம் அதுக்குன்னு ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இப்போ அலாட்மெண்ட் கொடுத்துருவாங்க. நீங்கள் கம்மி பேருன்னு வச்சுக்கோங்க, எழுபத்தி ரெண்டு பேருக்கும் குறைவாக இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு பல்க் புக்கிங்னு அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது மூலமாக புக் பண்ணுவாங்க. இது வந்து பில்கிரிமேஜ் ட்ரிப்புக்காகவே பயன்படுது, ஆன்மீக சுற்றுலாவுக்குன்னு பயன்படுத்தப்பட்டதுனால லக்னோவிலேருந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இப்போ இப்போ இங்கே கொடுத்து காசி சங்கமம் போனாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஒரு டீம் ஒரு ஃபுல்லாகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள அழைச்சிட்டு வராங்க. ஸோ அழைச்சிட்டு வரும்போது ஜென்ரலாக இதோட ப்ரொவிஷன் எப்படி இருக்குன்னா, இப்படி உங்களுக்கு ஒரு உங்கள் கம்பார்ட்மெண்ட் உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க இல்லையா, அப்போது அந்த கம்பார்ட்மெண்ட் எதில் இணைப்பாங்கன்னா, லக்னோவிலேருந்து ட்ரெயின் கிளம்புது அப்படின்னா அங்கேருந்து இப்போ உங்களோட ட்ரிப்பு படி வந்து ஃபஸ்ட்டு ஹைதராபாத்தில் போய் ஒரு ட்ரிப் இருக்குது அப்படின்னா அங்கேருந்து ஹைதராபாத் வரக்கூடிய ட்ரெயினோட இணைச்சிருவாங்க. அதில் ஒரு இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா எந்த பெட்டியாக இணைப்பாங்க அப்படின்னா எந்த கடைசி பெட்டியாக இருக்கும் மேக்ஸிமம், இல்லைனா முதல் பெட்டியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த அதை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி தனியாக விடுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை நடுவில் இருந்ததுன்னா டிஸ்கனெக்ட் பண்ணி எடுத்து கஷ்டம் அது. ஸோ அதனால் வந்து எய்தர் லாஸ்ட் பெட்டியாக இருக்கும், இல்லை ஃபஸ்ட்டு பெட்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்க கனெக்ட் பண்ணி விடும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஊருக்கு வருவாங்க. இப்போ இந்த மாதிரி இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு கன்னியாகுமரி போகிறாங்க. அப்போது லக்னோலேருந்து புறப்பட்டு பதினேழாந்தேதி புறப்படுறாங்க, இந்த ஆகஸ்ட் பதினேழு. அதை புறப்பட்டு வரும்போதே அவங்க ஒரு சார்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது எங்கெங்கே போகிறோன்ற ட்ரிப்பு சார்ட்டு.
அந்த ட்ரிப் சார்ட் அடிப்படையில் அவங்க புக்கிங்கும் அது மாதிரி தான் புக்கிங் ஆகிருக்கும். ஸோ அதனால் ட்ரெயின் வந்து ஒவ்வொரு ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட கனெக்ட் பண்ணி விட்றாங்க. அப்போ நேராக ஃபஸ்ட்டு அங்கே கன்னியாகுமரி போன பிறகு அங்கே பத்மநாபா கோயில் இன்னும் உள்பட இன்னொன்று பத்மநாபபுரம் அங்கே இதெல்லாமே சுற்றி பார்க்குறாங்க, சுசீந்திரம் போகிறாங்க. திரும்பி அங்கேருந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவங்க ஏறின பிறகு இப்போ கம்பார்ட்மெண்ட் என்ன பண்ணுன்னா அது வரைக்கும் சைடிங்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஒரு இடத்துல நிறுத்தி வச்சுருவாங்க. அதை மொத்தமாக ஷட் டவுன் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ளே ட்ராவல் பண்ணக்கூடியவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக போய் வெளியில் போய் சுற்றி பார்த்துட்டு திரும்பி வந்த பிறகு அதுங்க சொல்லிடுவாங்க அடுத்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு அப்படின்னு. ஸோ அந்த ட்ரெயினுக்கு முன்னாடி இவங்க வந்து ட்ரெயின் ஏறிடுவாங்க இன்ஜினில் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஏறின பிறகு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, அப்படி இல்லை ஒரு வேளை அந்த என் அந்த கம்பார்ட்மெண்ட்டை ஒரு சைடிங்கில் எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டாங்கன்னா நீங்கள் அங்கே நடுவழியில் ஏற முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இத்தனை மணிக்குள்ள வந்துட்டிங்கன்னா நீங்கள் ட்ரெயின் ஏறலான்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க வந்த பிறகு இன்னும் இப் அது மாதிரி என்ன ஆகுதுன்னா, புனலூர்லேருந்து மதுரையை நோக்கி போன எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஒன்று, புனலூர் கேரளாவில் இருக்குது. ஸோ கேரளாலேருந்து வரக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கன்னியாகுமரி வழியாக வருது. அந்த ட்ரெயினோட இந்த கம்பார்ட்மெண்ட்டை ஆட் பண்ணிடுறாங்க. ஆட் பண்ண பிறகு அதை அட்டாச் பண்ணி கொண்டு வந்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, கரெக்டாக அங்கே கம்பார்ட் அந்த பிளாட்ஃபார்முக்கு வந்த பிறகு இவங்க எல்லாம் ஏறி உட்கார்ந்த பிறகு ட்ரெயின் கிளம்புது. ஸோ ட்ரெயின் கிளம்பி நேராக மதுரைக்கு வருது. மதுரை ஜங்ஷனில் வந்து அவங்க எல்லாம் வந்து இறங்க, ஒரு சிலர் இறங்கிக்கிறாங்க, ஒரு சிலர் ட்ரெயின்லேயே இருக்காங்க, தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயின் மதுரையோட அந்த எண்டு அப்படிங்கிறதுனால அந்த மற்ற கம்பார்ட்மெண்ட்லாம் தனியாக பிரிஞ்சு யார்டுக்கு போகுது. யார்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தனியாக இன்ஜின் எடுத்துகிட்டு போயிடும். இந்த கம்பார்ட்மெண்ட் மட்டும் தனியாக கொண்டு போய் சைடிங்கில் கொண்டு போய் தனியாக வச்சுருக்காங்க.
அதாவது விடிஞ்சா அவங்க மதுரை மீனாட்சியை பார்க்கறதுக்காக பிளான்ல இருக்காங்க.
ஆமாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்பட நிறைய கோயில்கள் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய திரும்ப அந்த இது இருக்கு இல்லையா, இது ஆன்மீக சுற்றுலா அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் கோயில்களாக தான் சுற்ற போகிறாங்க.
கோயில்.
ஸோ இந்த மாதிரி கோவில்கள் அங்கே முருகர் கோவில், இந்த மீனாட்சி அம்மன் கோயில் உள்பட இந்த கோயில்களுக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஏதாவது பொருட்கள் வாங்கணும் வைக்கணும்னா வாங்கிக்கலான்னு ஒரு பிளானை பண்ணிட்டு தான் இவங்களோட ஷெடியூல் வச்சுருக்காங்க. அதை முடிச்சுட்டு ராமேஸ்வரம் போகணுன்னு ஒரு பிளான். ஸோ இந்த ராமேஸ்வரம் போகிறதுக்கு அடுத்த ட்ரெயின் எந்த எத்தனை மணிக்கு இங்கேருந்து வரக்கூடிய ட்ரெயினோட அட்டாச் பண்ணுவாங்கன்றது அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அஃபிஷியல்ஸ்ட்டை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிடுவாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது இந்த கம்பார்ட்மெண்ட் மட்டும் தனியாக பிரித்து கொண்டு போய் ஓரமாக ஒரு இடத்துல நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்படி நிறுத்தி வச்சுருக்கும் போது தான் இந்த தீ விபத்து ஏற்படுது. காலைல ஒரு அஞ்சு மணிலேருந்து அஞ்சே காலுக்குள்ளே யாரும் நோட்டீஸ் பண்ணல. இப்போ நீங்கள் இதே இது பிளாட்ஃபார்ம் ஒட்டியே இருந்திருந்துன்னா தீ விபத்து ஏற்பட்ட உடனேவே நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் காப்பாற்றிருக்கிறது நிறைய பேர். அதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது பேர் இறந்ததாக சொன்னாங்க. இப்போ பத்த பத்தாவது பேர் ஒருத்தர் இறந்ததாகவும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு இருபது பேர் காயம்பட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல் சொல்லப்படுது. ஸோ அதனால் வந்து இவங்களை பெரும்பாலானவங்க உயிரிழப்பு இல்லாமல் காப்பாற்றிருக்க முடியும், அது பிளாட்ஃபார்ம்லேயே நின்றுருந்தா. இது தள்ளி போனதுனாலையும் ஏர்லி மார்னிங் ஜென்ரலாக நீங்கள் யாரும் எல்லாம் தூங்கி அசந்து தூங்கிட்டு இருந்த ஒரு நேரம் இது. அதனால் அவங்க நோட்டீஸ் பண்ணலை. உள்ளே வந்து இப்போ பெரும்பாலும் இப்போ நம்மளே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நானே நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். லாரி இப்போ இந்த ஹுண்டாய் காரெல்லாம் எடுக்க வராங்க பாருங்க, இங்கே நம்ம கார் கம்பெனிஸ் எல்லாம், அந்த கார் கம்பெனியில் கீழே வந்து ஒரு தனியாக ஒரு கேபின் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே உட்காந்து இந்த குட்டி கேஸ் ஸ்டவ் இருக்குது. அந்த இதில் அவங்க சப்பாத்தி சுட்டு சாப்பிட்றதும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ரீல்ஸ்லேயே கூட வருது சார், லாரி டிரைவர்கள் வந்து லாரிலேயே கூட உட்காந்து
இல்லை, ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் தூக்கி வச்சு பண்ணணும். சரி, வெளியில் வச்சு பண்ணும்போது காற்று அடிக்கிறதுனால சம்டைம்ஸ் அது சரியாக அவங்களால வந்து இது பண்ண முடியாதுன்னு சொல்லி உள்ளே வச்சே பண்ணுறாங்க. இது வந்து எவ்வளோ டேஞ்சர்ன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இது. இன்னொன்று வந்து இதுக்கான ப்ரொவிஷன் இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இது யார் கண் இதை வந்து யார் மானிட்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஒன்று ரயில்வே போலீஸ் பார்த்துருக்கணும், இல்லை ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் பார்த்துருக்கணும், இல்லை அந்த ஐஆர்சிடிசியில் புக் பண்ணி அனுப்புகிறாங்களா அவங்க ஒரு. ஏன்னா நீங்கள் நார்மலாக நம்ம ஒரு விஷயம் பண்ணுறதே இல்லை. இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லி இப்போ நீங்கள் ட்ரெயின் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறீங்கன்னா பின்னாடி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸே ஒரு ரெண்டு பக்கத்துக்கு இருக்குது. நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட் ட்ராவலோட ஃபேர் டீட்டெயிலெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜில் முடிஞ்சு போய்டும். பின்னாடி ஃபுல்லாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரெண்டு பக்கம் இருக்குது. எத்தனை பேர் படித்தாங்கன்னு தெரியாது. எல்லாம் டீட்டெயிலாக இருக்குது. அதில் எதுக்கான வயலேஷன்னா என்ன பனிஷ்மெண்ட்டு அது வரைக்கும் இருக்குது. நீங்கள் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா six ten sixty seven one fifty four one sixty four one sixty five உள்பட இந்த ரயில்வே போலீஸ் ஆக்ட் படி வந்து தண்டனைக்குரிய குற்றம். இதில் மூவாயிரம் ரூபாய் ஃபைன் விதிக்கலாம், மூணு வருஷ தண்டனை வழங்கப்படலாம், மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் வரைக்கும் பனிஷ்மெண்ட் இது ஃபைன் அமௌண்ட் போடலான்ற அளவுக்கு ரயில்வே ஆக்ட் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிஞ்சண்டாக இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் தீபாவளிக்கு பட்டாசை கூட நீங்கள் ட்ரெயினில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் அதுக்கே என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்செல்லாம் இப்போ திருநெல்வேலியில் இருக்கு வந்து நிறைய பேர் வரக்கூடியவங்களாம் ஊருக்கு போவாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா டப்பாவாக வாங்கிட்டு அதெல்லாம் பட்டாசெல்லாம் ஒரே இதில் பாக்கெட்டில் இதில் கொட்டி மேலே துணியெல்லாம் வச்சு அடுக்கி அவங்க எடுத்துகிட்டு போகிறது. பட் அதுவும் டேஞ்சர் தான். நீங்கள் இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக நினச்சிட்ருக்கோம், இது வந்து ஒன்றும் இல்லை, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. ஆனால் அதோட விபத் அந்த விபத்தாக வரும்போது அதோட சூழல் வந்து இந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்ன்றது.
சிகரெட் பிடிச்சாலே பெரிய
ஆமாம், ஏன்னா நீங்கள் சிகரெட் பிடிக்கிறதுனால என்ன டே நீங்கள் ஒன்றும் வேணாம், அந்த பட்டு அந்த இதை வந்து அது சரியாக அணைக்காமல் தூக்கி போடுறதோ இல்லை தவறுதலாக எங்கேயோ போடு. ஏன்னா கம்பார்ட்மெண்ட் எதில் செய்கிறாங்க மேக்ஸிமம் அதில் எல்லாமே உடன் டெக்கில் தான் இருக்குது.
ஓட்டு
ஸோ அதனால் எந்த நேரம் என்ன வேணாலும் ஆகலாம். இன்னொன்று வந்து இந்த பர்டிகுலர் கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் இன்னும் ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன், உள்ளுக்குள்ளே குட்டி குட்டி விறகுலாம் வச்சுருக்காங்க, விறகெல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க.
விறகு கட்டைகள், மண்ணெண்ணெய் ஸ்டவ்ஸ்லாம் இருக்கு
ஸோ இப்போ வந்து அப்போ நீங்கள் இப்படி இருக்கும்போது இது எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா கேஸ் ஸ்டவ்வை பயன்படுத்தி இருந்த கேஸ் வெடித்ததுக்கான சத்தம் கேட்டு தான் எல்லாம் அடிச்சு பிடிச்சி ஓடி வராங்க. அதுக்குள்ளே தீ வந்து எரிய ஆரம்பிச்சு எரிய ஆரம்பிச்சிருச்சு. எரிய ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து அந்த நம்ம ப்ளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு கல்லூரி மாணவிகள் அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கக்கூடிய மாணவிகள் மூணு பேர் வந்து அந்த கோகிலவாணி உள்பட அந்த மாணவிகள் அங்கே எரி எரிஞ்சு இறந்து போனாங்களோ அது மாதிரி அந்த அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா பின் ரெண்டு பக்கம் டோர் இருக்குது.
தர்மபுரியில்.
இப்போ நார்மலாக ஓப்பன் டோராக இருக்கும்ல, அந்த அக்ரிகல்ச்சர் காலேஜோட பஸ்ஸில் வந்து ரெண்டு பக்கம் டோர் இருக்குது. ஒரு டோரை பூட்டி சாவியை யாரோ வச்சுருக்காங்க, அந்த பூட்டினதை திறக்க முடியல. இன்னொரு பக்கம் டோரு என்ன ஆகுதுன்னா திறந்துருக்கு. அந்த டோருக்கிட்ட தான் தீ வைக்கிறானுங்க ஃபஸ்ட்டு. அப்போது இது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும் போது இந்த மாணவிகளால் வெளியில் போக முடியல. அவங்களால வந்து வெளியில் வந்து எஸ்கேப் ஆக முடியாத ஒரு சூழல். நிறைய பேர் ஜன்னல் வழியாக குதிச்சாங்க, பின்னாடி விண்டோவெல்லாம் உடச்சிட்டு குதிச்சாங்க. அது மாதிரி இந்த பர்டிகுலர் கேஸில் இந்த சம்பவத்தில் என்ன நடக்குதுன்னா, அந்த யாரும் வந்து இப்போ நீங்கள் தீவிரவாதி யாரும் வரப்போகிறது இல்லை, பட் திருடங்க வந்து உள்ளே நுழைஞ்சி திருடிடக்கூடாது. ஏன்னா இது கம்பார்ட்மெண்ட் வந்து தனியாக எங்கே நிப்பாட்டுவாங்கன்னா ஜென்ரலாக அந்த ரயில்வே பிளாட்ஃபார்மை ஒட்டி இல்லாமல் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கும். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் உள்ளே பூந்து இதையோ ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ற பயத்தில் நல்லா போட்டு லாக் பண்ணி அதை ப்ராப்பராக லாக் பண்ணி வச்சதுனால இவங்களால் அதுலேருந்து வெளியில் வர முடியல, ஓப்பன் பண்ண முடியல. இன்னொன்று, அந்த டோர் போகிற வழி வந்து தீ பிடிச்சிடுச்சு. ஸோ அதனால் இங்கே உள்ளே மாட்டிக்கிட்டவங்களால் வெளியில் போக முடியல. தீ வந்து பரவலாக பரவி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும் போது இவங்களால் அதுலேருந்து தப்பிச்சு வெளியில் வந்து எஸ்கேப் ஆக முடியாத ஒரு சூழல்னால தான் இந்த இந்த பத்து பேரும் இறந்து போனதுக்கு காரணம். இன்னும் இருபது பேர் காயமடைஞ்சதும் அவங்க முடிஞ்ச வரைக்கும் தப்பிச்சு வெளியில் வரும்போது காயம் தீக்காயம் பட்டு அதனால் ஏற்பட்ட சதவிகிதம் அது அதெல்லாம் மேக்ஸிமம் கம்மி தான் சொல்கிறாங்க. ஒரு மூணு நாலு பேருக்கு மட்டும்தான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி பர்சன்ட் காயம் இருக்குது. மற்றவங்களுக்கு எல்லாமே டென் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட்குள்ளே தான் காயம் இருக்குது. பட் இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட்றதே ஒரு டேஞ்சரான விஷயம் தான். ஏன்னா அது காயத்தோட தன்மைங்கிறது எட்டு எட்டாக பிரிப்பாங்க. ஜென்ரலாக அந்த அவங்களோட பாடி பொறுத்த கழுத்து வரைக்கும் உள்ள காயம்னா அது ஒரு பர்சன்டேஜ் எட்டு சேர்த்துருவாங்க. அப்புறம் அதுலேருந்து நெஞ்சு வரைக்கும்னா காயம்னா இன்னொரு எட்டு. அப்படி இது எப்படின்னா ஒரு ஊசி மாதிரி இருக்கும், கோணி ஊசி மாதிரி ஒரு இது இருக்கும். அதை வச்சுட்டு அவங்க ஒரு அளவீடு இருக்குது, அதை வச்சுட்டு ப்ரெஸ் பண்ண அதை உள்ளே குத்தி பார்த்தா அவங்களுக்கு எது வரைக்கும் அந்த சதை எரிஞ்சு போயிருக்குன்றதை அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி வச்சு செக் பண்ணிலாம் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த அந்த காயம் அடைந்தவங்க கம்மி காயம் அடைஞ்சாங்க அப்படிங்கிறதுனால உயிர் பழச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காயங்கள் எங்கே இருக்குன்றது அவங்களோட அப் லோயர் அப்டமன்லேயோ இல்லை செஸ்ட்லேயோ தலையிலையோ பட்டிருந்தால் அது கம்மி, அவங்க பர்சன்டேஜ் காயம் அடைஞ்சிருந்தா கூட இறப்பு சதவீதம் ஜாஸ்தி இருக்கும் சம்டைம்ஸ். அதனால் வந்து இவங்க எல்லாருமே அந்த ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே எல்லாம் ட்ரீட்மெண்ட்டில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொடுக்கப்பட்டு வருது. இறந்தவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கான மற்ற முயற்சிகள் எல்லாம், ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரே ஒரே குடும்பம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு டீமாக வராங்க எல்லாம். பில்கிரிமேஜ் கடைசி நேரத்தில் நம்ம வந்து எப்படி நம்ம இங்கே காசி போகணுன்னு ஆசைப்படுறோமோ ஹிந்துஸுங்க, அதே மாதிரி அங்கேருந்து ராமேஸ்வரம் வரணும்னு ஆசைப்பட்டு வந்தவங்க தான் இந்த விபத்தில் இறந்துருக்காங்க. கடைசி அதில் குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா அந்த ஃபயர் சர்வீஸ் அவங்க டீம் வந்து அவங்களால வெளியிலேருந்து கதவை திறந்து உள்ளே போய் அவங்கள ரெஸ்கியூ பண்ண முடியல. ஏன்னா அந்தளவு கதவு ஜாம் ஆகிடுச்சு, ஃபுல்லாக எரிஞ்சு.
உள்ளேருந்து வந்து யாரும் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணியோ வேறு ஏதோ பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இல்லாமல் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சே கால் மணிலேருந்து அனுப்பானடியிலேருந்து உள்பட ஒரு நாலஞ்சு ஃபயர் டெண்டர்ஸ் வந்திருக்கு. ஒரு ஐம்பது பேர்கிட்ட ஃபயர் சர்வீஸு, ஃபயர் பர்சனல் எல்லாரையுமே வர வச்சு அதெல்லாமே ஃபயரை அணைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது பக்கத்தில் இருந்த இன்னொரு கம்பார்ட்மெண்ட் இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் ஸ்ப்ரெட் ஆகி ரெண்டுமே எரிஞ்சு போச்சு முழுமையாக. இது வந்து ஹேப்பன் டு பி இப்போ சப்போஸ் பிளாட்ஃபார்மில் ஒட்டி இருந்ததுன்னா ஒருவேளை வேறு ட்ரெயின் ஏதாவது இருந்தால் அந்த ட்ரெயினுக்கும் இது பரவிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் தப்பிச்சுது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா அந்த ஃபயர் சர்வீஸால் வந்து அவங்க ஃபயர் ஃபயர் பர்சனலால் அவ்வளோ ஈஸியாக வந்து அதை இது பண்ண முடியும், டேக்கிள் பண்ண முடியல. அது காரணம் உள்ளே அது லாக் வந்து ரொம்ப ஸ்ட இதுவாக இருந்ததுனால அது ஜாம் ஆன மாதிரி ஆகி அவங்களால உள்ளே போய் பண்ண முடியல. வெளியிலேருந்து மடி தான் ஃபுல்லாகவே இது பண்ணாங்க. தண்ணி அடித்து அதை முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றினாங்க. ஒரு சில இதில் கண்ணாடி டோர்லாம் இறக்கி வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் சேஃப்டிக்காக நிறைய பேர் இப்போ நீங்கள் நம்மளே பார்ப்போம், நீங்கள் லாங் டிஸ்டன்ஸு நைட் ட்ராவல்லாம் பண்ணும்போது விண்டோலாம் இறக்கி வச்சுட்டு தான் போவாங்க. அது கண்ணாடியோ இல்லை ஏதோ ஒன்று. அப்போ இதை கண்ணாடிலாம் உடச்சிட்டு தான் அவங்க தண்ணி பீச்சி அடித்து எல்லாத்தையும் இது பண்ண முடிஞ்ச மாதிரி இருந்தது.
நார்மலாக நம்ம ட்ராவல் பண்ணும்போதே போலீஸ் வந்து டோர் க்ளோஸ் பண்ணுறங்க, விண்டோ க்ளோஸ் பண்ணுறங்க,
இப்போ நம்ம ஆமாம் ஆமாம் அது அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் கை நிறைய பேர் நானே பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் விண்டோ ஓரமாக அப்படி இப்படி தலையில் இப்படி கை வச்சுட்டு படுத்திருப்பான், கையில் பிரேஸ்லெட் போட்டிருப்பான். போகிற வழியில் என்ன பண்ணுவானுங்கன்னா கரெக்டாக ட்ரெயின் ஏதோ ஒரு ஸ்டேஷனில் கிராஸ் ஆகும்போது உள்ள கையை விட்டு டக்குன்னு பிடிங்கிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ட்ரெயினில் அப்புறம் செயினை பிடிச்சி இழுத்தாலும் சரி அவனை போய் பிடிக்கிறதோ கஷ்டம்.
இல்லை வெளியிலேருந்து கல் எடுத்து அடிக்கிறது அது மாதிரி.
ஸோ அது மாதிரி நிறைய நடக்கிறதுனால அந்த ப்ரிகாஷன் பண்ண சொல்லுவாங்க. பட் இதில் வந்து எமர்ஜென்சி இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்படி ஒரு ஃப்ளைட்டில் நீங்கள் போகும்போது எமர்ஜென்சி ரெஸ்கியூன்னு அந்த ஒரு ஒரு இது இருக்கும்.
ஆமாம்
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு பக்கமும் இதில் மொத்தம் நாலு டோர் இருக்குது. நாலு டோரும் க்ளோஸ்டுனா கூட அதில் எமர்ஜென்சி ஒரு இது இருக்கும், எக்ஸிட். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு ஒரு ஆள் உள்ள வெளியில் குதிக்க அளவுக்கு கேப் இருக்கும். ஸோ இது வந்து ஜென்ரலாக ஃப்ளைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அவங்கள கூப்பிட்டு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் மிடில் ஏஜாக ஒரு சின்ன பையனாக இருந்தால் உட்கார விட மாட்டாங்க, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு மாற்றிடுவாங்க. ஒரு மிடில் ஏஜ்டு இல்லை ஒரு யங்ஸ்டராக பார்த்து உட்கார வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒருவேளை எமர்ஜென்சி ஃப்ளைட்டுக்கு ஏதோ ஒன்று டேஞ்சர்னால் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணுவீங்களா, ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டுட்டு தான் உட்கார வைப்பாங்க. அது மாதிரி இந்த ட்ரெயின்லையும் எனக்கு தெரிஞ்சு அந்த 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 பர்டிகுலர் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையுமே அந்த சேஃப்டி ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்கு அந்த டிடிஇயோ இல்லை யாரோ ஒருத்தர் அங்கே இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு இதை எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி க்ளோஸ் பண்ணணும், எப்படி எமர்ஜென்சினா வெளியில் குதிக்கணுன்ற ஒரு சின்ன ஒரு இது சொல்லியிருந்தால் இது மேக்ஸிமம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேரை கூட காப்பாற்றிருக்கலாமோன்ற ஒரு எண்ணம் தோணுது நமக்கு.
சார். எனக்கு என்ன கேள்வின்னா, இது வந்து இவங்க லக்னோலேருந்து வந்திருக்காங்க, அங்கேயே அது சிலிண்டர்லாம் பா பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லையா சார்?
அதுதாங்க இப்போ நீங்கள் இது இப்போ நடந்த பிறகு இவங்களை குறை சொல்கிறதா அவங்கள குறை சொல்கிறாங்கிறது இப்போ பிரயோஜனம் இல்லை.
இப்போ இல்லை சார், நம்ம ஒரு டைம் புக் பண்ணிட்டாலே அதை அதிகாரிகளை தனியாக விட்டுருவாங்களா சார்? ஏன்னா இவங்க இப்போ அங்கே போடுறாங்கன்னா மூணு நாள் நாலு நாள் ட்ராவல் ஆகிருக்கு, வழியிலலாம் வந்து இது சமைச்சு தான் இருந்திருப்பாங்க.
ஆமாம், ஒரு தடவை
ஒரு டைம் கூட அஃபீஷியல்ஸ் போய் செக் பண்ண மாட்டாங்களா சார்?
அதுதான் அவங்க என்ன அப்படின்னா, அதுக்கு நீங்கள் விறகு கட்டெல்லாம் வச்சுமா சமைப்பாங்க. நீங்கள் சமைக்கிறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. நீங்கள் இப்போ சப்போஸ் உள்ளே வந்து ஹீட்டர் ப்ரொசி ப்ரொவிஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக்கு அவன் வச்சோ நீங்கள் வேறு எலக்ட்ரிக் இது இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் மூலமாக வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் கூட. இவங்க வந்து ரொம்ப இதுவாக நீங்கள் நான் எப்படி லாரிலாம் வச்சுருக்காங்களோ அது மாதிரி உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த அந்த ஒரு டப்பா மாதிரி உள்ளுக்குள்ளேயே வச்சு நீங்கள் எல்லாத்தையும் எரித்து பண்ணிங்கன்னா என்றைக்கு வேணால் அது டேஞ்சர் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்காது. நீங்கள் சொல்கிறது இவங்க தொடர்ந்து ஆகஸ்ட் பதினேழுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி டேட் என்ன, ஆல்மோஸ்ட் இருபத்தி ஆறு, ஒம்பது நாள் ஆயிருக்கு. ஸோ இந்த எட்டு நாளும் அவங்க ட்ராவல் பண்ணதும் இது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கலாம், மேபி சப்பாத்தி எல்லாம் போட்டு போட்டு தட்டி வச்சுருந்துருப்பாங்க, சுட்டு சாப்பிட்ற மாதிரி கூட எடுத்துகிட்டு பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் ப்ரொவிஷன் என்ன அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம அந்த குண்டை கட்டி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் இட்லியாவோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் தக் தக்காளி சட்னி மாதிரி மொத்தமாக ரெடி பண்ணி, இல்லை ஒரு மிக்சட் ரைஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு அதில் நீங்கள் ரெடி மிக்ஸ் ஏதாவது போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணுறது சேஃபு. இது இல்லாமல் நீங்கள் யாரையும் கண்ட்ரோலும் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஒரே ஃபேமிலினா அட்லீஸ்ட் அவனை யாராவது ஒரு வயசில் பெரியவங்க இருப்பாங்க, திட்டுவாங்க, ஏ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. இது நீங்கள் வந்து ஒரு குரூப்பாக வராங்க, இவங்களை போய் நீங்கள் யாராவது கேட்டாங்க நீ கிளம்பி போடா காற்று வரட்டுன்றுவான், ஒன்றும் பேச முடியாது அவங்ககிட்ட. நீங்கள் நார்மலாகவே இப்போ நீங்கள் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த நார்த் இந்தியா போகக்கூடிய நிறைய ட்ரெயினில் அதுவும் டிக்கெட்லெஸ் ட்ராவல்ங்கிறது ரொம்ப காமனாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட நம்ம பார்த்தோம், அரக்கோணத்தில் வந்து அரக்கோணமாக இந்த இது காட்பாடிக்கிட்ட வந்து இறக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேர்கிட்ட இறக்கி வச்சாங்க, நிப்பாட்டி வச்சாங்க.
நிறைய பிரச்சனைகள்.
ஏன்னா அவங்க எல்லாம் டிக்கெட்லெஸ்ஸாக ஒரு கம்பார்ட்மெண்ட்லேயே உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டு ஏறி உட்காந்துடுறாங்க.
ரிசர்வ் பெட்டிலே ஏறிடுறாங்க.
அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வேல இருக்கக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம் அங்கே எங்கே கிளம்புனாங்களோ அங்கேயே இவங்க பார்த்துருக்கணும். ஐஆர்சிடிசி புக்கிங் பண்ணி அவங்க வரும்போதே நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்கணும் ஒன்று. அடுத்தது ரயில்வே அங்கிருந்த ரயில்வே போலீஸ் பார்த்துருக்கணும், இல்லை ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க அஃபிஷியல்ஸ் பார்த்துருக்கணும், அதுவும் பார்க்கல. ரயில்வே அஃபிஷியல்ஸாவது புக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே சொல்லியிருக்கணும் இந்த மாதிரி எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா அவங்க பெரும்பாலும் ஓரலாக சொல்கிறதுனா கூட இவங்க அதை கண்டுக்காமல் பரவாயில்ல ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனாங்கன்னா தெரியாது. இன்னொன்று நீங்கள் நார்மலாக அப்படியே ஒரு கையில் தூக்கிட்டு போகிறதில்ல. இதுக்கு விவரமாக அவங்க என்ன பண்ணுதுன்னா பெரிய பையோ ஒரு பெரிய ஒரு கட்டை பேக் மாதிரியோ ஏதோ ஒன்று வச்சு அதுக்குள்ளே வச்சு தான் எடுத்து போகிறாங்க. பார்க்கறதுக்கு டக்குன்னு தெரியாது. இப்போ நீங்கள் நார்மலாக ஒருத்தர் வந்து ஒரு சிலிண்டரே தூக்கிட்டு போகிறாங்க, ஒரு கேஸ் அடுப்பை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா தெரிஞ்சிடும். அப்போ எதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேள்வி கேட்பாங்க. இவங்க கேஸ் அடுப்பையே கூட ஒருவேளை அதை வந்து ஒரு கவரில் போட்டு கட்டியோ இல்லை ஒரு சாக்கு பை போட்டு கட்டியோ எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஏதோ பொருள் போகுது, நேர்த்திக்கடன் கோயிலுக்கு போகிறாங்க கொடுக்கணும் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாங்கன்னா ஒரு தெரியாது. அதனால் வந்து இதுக்கான ப்ரொவிஷனை இனிமையாவது கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் இது மாதிரி விபத்துகள் நடக்காமல் தவிர்க்க முடியும். இப்போது additional director general of police Vanitha அவர்கள் வந்தும் அவர்களும் சூ சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவங்க ரயில்வேஸ் அவங்க பொன்ராமுன்னு சொல்லி அவங்களும் இப்போ மதுரைக்கு போயிருக்காங்க விசாரணை பண்ணுறதுக்கு, இதோட வேறு என்ன தவறுகள் நடந்திருக்குன்றதை பார்க்கறதுக்கு. ஆனாலும் அந்த அந்த டு the core வந்து பார்த்தீங்கன்னா, அவன் சிலிண்டர் வச்சுருந்து வெடித்து அதெல்லாம் ரெக்கவரி பண்ணதை அந்த விறகுகளை எடுத்து வச்சுருந்தாங்கன்றது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா மேபி அவன் வெளியில் ஒரு இடத்துல நிற்கும் போது விறகு அடுப்பை வெளியில் கொண்டு வந்து வச்சு சுட்டு சமைச்சு வேறு ஏதோ சாப்பிட்றாங்கன்னா அது வேறு விஷயம். இப்படி எதுக்கு விறகு அடுப்பு விறகெல்லாம் தூக்கிட்டு போனேன்? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இன்ஃப்ளேமபிள் இல்லை இது எல்லாமே. இப்போ மண்ணெண்ணெய் கேன் இருக்குது, மண்ணெண்ணெய் கேனை வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் நார்மலாக இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்ற சில விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்போது அதையும் மீறி எடுத்துகிட்டு போனதுக்கு தான் இப்போது விசாரணையில் வந்து மாட்டிகிட்டு.
ஓ, ரயில்வே துறையில் தொடர்ந்து இது மாதிரியான விபத்துகள் நடக்கிறதுக்கு எதனா காரணமாக இருக்குமா சார்?
இல்லை, இது
இது தனியார்கிட்ட விற்கிறதுக்காக ஒரு ப்ரீ பிளானாக இது மாதிரியான, அதாவது ரயில்வே துறையை அரசு கைவிட்டுருச்சு அப்படின்ற மாதிரிலாம் எழுதுறாங்க.
ஐஆர்சிடிசி மட்டும் நீங்கள் ஒரு ஒரு போர்ஷனை அனுப்புகிறீங்கன்றது வேறு விஷயம். இந்த கோரை கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா லாபம் நிறைய லாபம் வருது. லாபம் சம்பாதிச்ச ஒரு ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க.
அதிகமாக வருமானம் வர துறையே இதுதான்.
அப்படியும் மீறி பண்ணுறாங்கன்னா இப்போ நீங்கள் கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய, எனக்கு தெரிஞ்சு மற்ற யூனியனை விட ரயில்வே யூனியன் தான் பயங்கர ஸ்ட்ராங்கு. அதுவும் ஆல் ஓவர் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்எம்யூவாக இருக்கட்டும், ஏஐஓபிசியாக இருக்கட்டும், நிறைய இருக்குது. அதில் எஸ்ஆர்இஎஸ், எஸ்ஆர்எம்யூ எவ்வளோ இருக்குது. அதில் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கான யூனியன்ஸு. அவங்க அவ்வளோ ஈஸியாக விடமாட்டாங்கன்றது என்னோட நம்பிக்கை. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து தனியார் மயமாக்கலுக்கும் இதுக்கும் முடி ஏதோ மொட்டை தலைக்கும் முடங்களுக்கும் முடிச்சு போடுற மாதிரியான கதைகளாக இருக்குமே தவிர, இப்போ நீங்கள் வந்து ஒன்று வேணாம். நேற்று எனக்கு ஒருத்தர் லயோலா காலேஜ்லேருந்து ஒரு அக்ஷயான்னு ஒருத்தவங்க பேசுனாங்க. பேசி, சார் இந்த மாதிரி சந்திராயனை பற்றி ஒரு இது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு. இல்லைங்க அது சந்திராயனை பற்றி இல்லை, நீங்கள் சந்திராயன் அனுப்பிச்சது பெருமையாக பேசுகிறீங்க, ஆனால் இங்கே வந்து மணிப்பூர் கலவரம் நடந்திருக்கு, அங்கே ரேப்பு நடந்திருக்கு, இந்தியாவில் வறுமை கோட்டில் கீழே இருக்காங்க இவ்வளோ பேர், நீங்கள் இதை பற்றி ஏன் சொல்லலை, இது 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 வந்து சக்ஸஸ் கிடையாது அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்களே அப்படின்னா, நீங்கள் அதாவது நெகட்டிவ்லையும் ஒரு அதாவது ஒரு விஷயம் நடக்குது, நல்லது நடக்குதுன்னா நல்லதில் நெகட்டிவை தேடி தேடி பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு சில அந்த பெசிமிஸ்டிக் ஆட்டிடியூடு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, எல்லா விஷயத்துலேயும் அவங்க அவங்களோட தாட்டே அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தனியார் மயமாக்கல்ன்றது ஒரு முடியாத, அது பண்ணக்கூடாத ஒரு விஷயம்தான். அது வந்து விவாத பொருள். அது அதுக்குள்ளே நம்ம போ போனாங்கன்னா அதை பற்றி நம்ம கமெண்ட் பண்ணலாம். இப்போ ஹைப்போதெட்டிக்கலாக நம்ம அப்படி போனால் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி இல்லை. ஆனால் அதுக்கான ஒரு முன்முயற்சின்றது எனக்கு என்னமோ அது ஃபேராக படலை. ஆனால் நான் யூஎஸில் போகும்போது நான் யூஎஸ்லாம் பார்த்துருக்கேன், நிறைய ட்ரெயின்ஸ் வந்து எல்லாமே ஆம்ட்ரக்குன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே ப்ரைவேட்டு தான். ஆனால் இங்கே இருக்க மாதிரி நீங்கள் தாம்பரத்துலேருந்து பீச்சுக்கு வர்றதுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா ட்ரெயின்லாம் கிடையாது. அதாவது வெறும் பத்து ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறதுலாம் அங்கே முடியாது. அங்கே வந்து நீங்கள் ஆக்சுவலாக வந்து நியூ ஹேவன் சொல்லி அதுலேருந்து நியூயார்க் சிட்டி போகிறதுக்கு வந்து ஸோ ஃபிஃப்டி நைன் டாலர்ன்றதே யோசிச்சு பாருங்கள், அறுபது டாலர்னு வச்சுக்கோங்க. அதுவே வந்து ஆறு எட்டு நாற்பத்தெட்டுனா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறுரூவா ஒரு ஒரு இது, அவ்வளோ ரேட்டு. நீங்கள் நாலாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறதா கணக்கு. ஆனால் வந்தவங்க எல்லாம் கேஷுவலாக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, டிடி செக் பண்ணுறது இது மாதிரி. ஸோ ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுனால நிறைய கெடுதல் மக்களுக்கு தான். அது மொ முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு அவங்க என்கரேஜ் பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த விஷயம் வந்து அந்தளவுக்கு அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.